Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு அந்த உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால டிஐ எழுநூற்றி நாற்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதான் வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குங்க. விருதுநகரில் தாங்க இருக்குது. இவங்ககிட்ட இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் நிறைய செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் வந்து சேலுக்கு வந்து வச்சுருக்காங்க. அதனுடைய ஃபோட்டோஸும் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. எல்லா பிராண்ட் டிராக்டர்ஸுமே வந்து செகண்ட் ஹேண்டில் சேல்ஸுக்கு வந்து இவங்க கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. உங்களுக்கு வேறு பிராண்ட் டிராக்டர் தேவைப்பட்டதுன்னா ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஓனருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.